घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मा। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு இந்த ஆங்கில மாதத்தில் ஒரு மாதத்தில் இரண்டு Tamil மாதங்கள் வரும். ஆடி, ஆவணி. நாம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டே வருவோமே. முதல் ராசியாக மேசராசி நண்பர்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அன்பில் மிகுந்தவர்கள் மேசராசி நண்பர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அன்புள்ள அன்பில் நிறைந்த மேசராசி நண்பர்களை இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். ரிஷபத்தில் குருவோடு சேர்ந்து செவ்வாய். இந்த குரு செவ்வாயினுடைய சேர்க்கை ரொம்ப விசேஷமா நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வருவோம். குரு மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு அற்புதமான விஷயமாகவும் எடுத்துக்கணும். ராசிநாதன் குருவோட சேர்றார், ரொம்ப விசேஷம். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நல்ல கல்வியை உயர்த்தி கொடுப்பார். இதுதான விஷயம், ரொம்ப தேவையான விஷயமும் கூட. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கல்வியில் ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்துவார். உங்களுடைய குடும்ப நபர்களிடையே உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். எப்பொழுதுமே சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் பொருளாதாரத்திலே மேன்மை ஏற்படக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். நிறைய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் மேசராசி நண்பர்களுக்கு குருவினுடைய பலனை முழுமையாக பேசியிருக்கோம். இதை நாம் ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டே வருவோம். இந்த மாதத்தினுடைய ராசி பலனில் அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இருந்தாலும் ஒரு சின்ன கவனத்திற்குண்டான விஷயத்தையும் எடுத்துக்கணும். உணவு சார்ந்த விஷயத்தில் கொழுப்பு சார்ந்த உணவுகளை இந்த மாதத்தில் குறைக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். உணவில் கொழுப்புகள் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில். ஏன்னா செவ்வாய்னா உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் இல்லையா? குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் யார்? கொழுப்பு கட்டிகளை எல்லாம் சொல்கிறோம்ல, இது வந்து குருன்னு சொல்லக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையுது. இந்த இணைவில் நன்மையான விஷயங்களையும் பார்த்துட்டோம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் பார்த்துடணும். அப்போ உணவுல அதிகமான கொழுப்பு சேராத உணவுகளை எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஆரோக்கியம். இந்த ஒரு விஷயத்தில் மேசராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே போல ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்குரியவன் ஏழாம் வீட்டிற்குரியவன் ஐந்தில், யோசிச்சு பாருங்களேன், அஞ்சில் போய் சுக்கிரன் இருக்கார். காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இன்னும் உயர்வாக இருக்கும். காதலிக்கக்கூடியவர்கள்லாம் திருமணத்தில், ஏன்னா ஆவணி மாதம் வருது, திருமணத்திற்குண்டான காலகட்டமாகவும் அமைஞ்சிரும். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருந்தாலும் யாரெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் எடுத்துக்கணும் இல்லையா? ஐந்தாம் வீட்டில் ஜனனகால ஜாதகத்தில் சிம்மத்தில் யாருக்கெல்லாம் கேது இருக்கோ, ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சிம்மத்தில் கேது பகவான் இருக்கின்றாரோ அவர்களெல்லாம் கொஞ்சம் காதல் விஷயத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். பொதுவான ஒரு கருத்தாக காதல் வெற்றிகரமானதாக அமையும். அந்த இடத்துல புதன் பகவான் இருக்கின்றார், சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கின்றார். காதல் வெற்றிகரமானதாக அமையும், திருமணத்தில் முடியும்லாம் சொல்லலாம். ஜனனகால ஜாதகத்தில் சிம்மத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த கோல்சார கிரகநிலைகளை எல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். சுக்கிரன் ஐந்தில் இருப்பது ரொம்ப விசேஷம்தான். மனைவி வழியிலே ஆதாயமான செய்திகள் எல்லாம் உண்டு. நண்பர்கள் மூலமாக ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இதுல எல்லாம் குறை கிடையாது. மனைவிக்கு அணிகலன்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம் ரொம்பவும் சிறப்பு தான். பொதுவாக யார் கவனமாக இருக்கணும்னா ஜனனகால ஜாதகத்தில் சிம்மத்தில் கேது இருப்பவர்கள் மட்டும் கவனமாக இருங்க. காதல் காமம் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலம் யாருக்கு? ஜனனகால ஜாதகத்தில் சிம்மத்தில் கேது இருப்பவர்களுக்கு. மற்றபடி அற்புதமான கிரக அமைப்பு தான் இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை.
புதனையும் பார்க்கணும் இல்லையா? புதன் மூன்று ஆறுக்குரியவன் ஐந்தாம் வீட்டில். அப்போ மூன்று ஆறுக்குரிய புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாருன்னா பிள்ளைகள் சார்ந்த உங்களுடைய குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்காக சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணியிருப்போம், கடனாவது வாங்கி ஒரு செலவு செய்திருப்போம். அதே போல தேவையில்லாத செலவுகள் குழந்தைகளுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சிறு சிறு மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு அற்புதமான மாற்றத்திற்குண்டான காலம். குழந்தைகளுக்காக தேவையற்ற செலவுகள் எல்லாம் நிறைய செய்தோமே, பணம் செலவாகிக்கிட்டே இருக்குதே நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்திற்குண்டான காலகட்டம் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஏற்படுது. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு பண்ணோம், வீண் செலவுகள்லாம் நடந்துருச்சுன்னா நினைத்த மேசரா மேசராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். எல்லாம் மாற்றத்திற்குண்டான காலகட்டம். நான்காம் வீட்டில் இருந்த சூரியன் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி கடகத்தில் இருந்த சூரியன் சிம்மத்திற்கு வருகின்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு அற்புதம் தானே. ஐந்தாம் வீட்டிற்குரிய கிரகம் ஐந்தில் ஆட்சி ஆகின்றார். அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்தோம். அரசாங்கத்தில் நாம் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் அனுகூலம் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்திருப்பாங்க இல்லையா? ஒரு முறைக்கு ரெண்டு முறை நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பலன் கொடுக்கல, என் தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சிம்மத்திற்கு சூரியன் வருகின்றார். தாயாரினுடைய ஆரோக்கியத்திற்கு செய்த செலவுகள் எல்லாம் குறையும். இடம் சார்ந்த விஷயத்திலெல்லாம் ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் வந்து சேரும். அதே போல புத்திரர்களால் ஒரு நல்ல அந்தஸ்து உயரும். அரசியல் அரசாங்க செல்வாக்குகள் எல்லாம் உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சூரியன் சிம்மத்தில், அதுவும் ஐந்தாம் வீட்டிற்குரியவன் ஐந்தில் ஆட்சி ஆகின்றார். எவ்வளோ அற்புதம்! உங்களுடைய சமூக சேவை, பொது சேவையில் உங்களுக்கு ஒரு அற்புதமான புகழ் ஏற்படக்கூடிய காலம். ரொம்ப விசேஷமான மாதம்தான் இந்த மாதம் மேசராசி நண்பர்களுக்கு. குறிப்பாக ராகு கேதுக்களை வச்சுட்டும் பலன் எடுக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் மீனத்தில் புதன் இருக்கின்றாரோ அவர்களெல்லாம் கொஞ்சம் கல்வியில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த ராகு கேதுக்களை வச்சுட்டு பலன் எடுக்கணும்னா மீனத்தில் யாருக்கெல்லாம் புதன் பகவான் இருக்கின்றாரோ அவர்களெல்லாம் கல்வியில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். பத்து பதினொன்றாம் வீட்டிற்குரிய சனி பகவான் வக்ரமாகிறார் இல்லையா, அதையும் நம்ம அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கணும். பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம், பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி, ரெண்டு வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. ஆனால் தொழிலில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருந்தாலும், லாபங்கள் குறைவாக இருந்தாலும் ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். நல்லா கவனிச்சு பாருங்க. மனசில் ஒரு பெரிய அழுத்தம் இருந்தது, மனக்குழப்பங்கள் இருந்ததுன்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து தெளிவான சிந்தனையில் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதிகமான கவனத்தை செலுத்தணும், லாபத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும், அது உண்மைதான். மன அழுத்தங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலம் இந்த காலம் ரொம்ப விசேஷமானது. காரியம் அனுகூலமாகல, அலைச்சல்கள் எல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் விரைவான காரிய அனுகூலத்தை ஏற்படுத்துகின்றது. நிறைய நற்பலன்கள் தான் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம்னு சொல்கிறோம். அதாவது ஆடி ஆவணி ஆங்கில மாதம் ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் காத்திருக்கு. இறைவனுடைய வழிபாட்டோடு போனால் இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம், உயர்ந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும். நம்ம நிறைய விஷயத்தை குறிப்பாக பார்த்துட்டோம், நற்பலன்களையும் பார்த்துட்டோம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு குறிப்பு எடுத்துக்கோமே, யாருடைய ஜனனகால ஜாதகத்தில் ரிஷபத்தில் கேது பகவான், சிம்மத்தில் கேது பகவான், விருச்சகத்தில் கேது பகவான், தனுசில் கேது பகவான் இருக்கின்ற ஜாதகமாக இருக்கின்றதோ இவர்களெல்லாம் சகோதர வழியிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண் நண்பர்களால் தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்திக்க கூடாது. இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சொத்து புதிதாக ஏதாவது வாங்குகிறோம், ஏதாவது பிரச்சனைக்குரிய இடமாக இருக்குது, இதெல்லாம் நாம் இந்த மாதத்தில் தலையிடாமல் இருந்தோம்னா ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ராசிநாதன் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு முருகனுடைய கோவிலில் கந்த சஷ்டி படிங்க. புத்தகத்தையாவது வாங்கி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் படிங்க.
அற்புதமான பலன்களெல்லாம் கிடைக்கும். நம்ம இந்த மாதம் ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு சொன்னாலும் நிறைய கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்த்துட்டோம். எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைந்து நற்பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்க உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான கடவுளாகிய முருகனை கந்த சஷ்டி கவசம் படித்து கோவில்லையே ஒரு அரை மணி நேரமாவது படிங்க. படித்து வழிபாடு செய்யுங்க. நற்பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். சரி, இன்னொரு காணொளியில் இந்த மாதத்தில் என்னென்ன நமக்கு ரெமிடிஸ், ஒரு ஒரு விஷயத்துக்கு என்னென்ன ரெமிடிஸுங்கிறத நம்ம இந்த பன்னெண்டு ராசி பேசி முடிச்சுட்டு மீண்டும் ஒரு பதிவாக இன்னொரு பதிவை மேசராசிக்குண்டான ரெமிடிஸ் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்தை கணக்கிட்டு ராசி பலன்களை பார்ப்போமே. ஆகஸ்ட் மாதம்னு சொல்லக்கூடியது தமிழில் இரண்டு மாதங்கள் வரும், ஆடி ஆவணி. ஆங்கிலத்தில் ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம். இதை ஆங்கில தேதியை கணக்கிட்டு ராசி பலன்களை பார்ப்போமே. இன்றைக்கு பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி நண்பர்களுக்குண்டான ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்ப்போம். சரி, ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே அவங்களுடைய விடா முயற்சியும் வெற்றியும் ரொம்ப பெரிய விஷயம். அவங்கள்ட்ட தான் விடாமுயற்சியையும் வெற்றியையும் கற்றுக்க முடியும். இந்த வார்த்தை மிகையான வார்த்தையும் கிடையாது. அவர்களுக்கு மிகப்பெரிய மனோபலம் இருக்கும். முயற்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மனோபலம் இருந்துக்கிட்டே இருக்கும். தோல்வியாகக்கூடிய சூழ்நிலையில் கூட ஒரு தைரியத்தோட முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசி நேரத்தில் வெற்றி அடையக்கூடியவர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசி நண்பர்கள். இதை நிறையா உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பாருங்களேன். உங்களுடைய நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். இந்த விஷயத்தை கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். சரி, இவர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் மூன்றாம் வீட்டிலே சூரியன் இருக்கிறார். ஆடி மாதத்தில் மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பார் இல்லையா? மூன்றுன்னு சொல்லக்கூடியது தைரியஸ்தானம். அதே போல முயற்சி, வெற்றி, இதையெல்லாம் சொல்லக்கூடியது மூன்றாம் வீடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு மூன்றில் சூரியன் இருக்கக்கூடிய காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் மிகப்பெரிய வெற்றியாக மாறக்கூடிய மாதம். இந்த மாதம் உண்மையிலே ஒரு அற்புதமான மாதம் தான் சொல்லணும். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதே போல நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியிலேயே சென்றடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப அற்புதம் தான் இந்த மாதத்தினுடைய துவக்கம். அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி. சூரியன் சிம்மத்தில் வந்து அமர்கின்றார். நான்காம் வீட்டிற்குரிய கிரகம் நான்காம் வீட்டிலே அமர்கின்றார். இது ஒரு அற்புதம் தானே. பொதுவாக நாலில் சூரியன் இருக்கிறத கொஞ்சம் மாதுர்ஸ்தானம், அம்மாவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க, இதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான்காம் வீட்டிற்குரிய கிரகம் நான்காம் வீட்டிலேயே ஆட்சியாகின்றார். வண்டி, வாகனம், நிலம், சொத்தெல்லாம் சொல்லக்கூடிய நான்காம் வீடு வலுவாகுது. ரிஷபராசி நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படுது. இந்த இடத்துல இன்னொரு விசேஷமும் நடக்குது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அந்த இடத்திலேயே இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அந்த இடத்திலேயே இருக்கிறார். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் அந்த இடத்துல ஆட்சி ஆகின்றார். அற்புதம் தானே. வாகன யோகம், புதிதாக வாகனங்கள் வாங்குவதற்குண்டான எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் அரசாங்க செல்வாக்கு ஏற்படக்கூடிய காலம். ஆவணி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அரசியல், அரசாங்கம் சார்ந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். ரிஷபராசி நண்பர்கள் சிறிது நாட்களாகவே செய்கின்ற முயற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே போல தான் திருமணத்திற்கும் குரு ஜென்ம ராசியிலேயே இருக்கிறார். ஏழாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஏழுக்குரியவன் குருவோட சேர்ந்து இருக்கிறார். செவ்வா ஏழு பன்னெண்டுக்குரிய செவ்வா குருவோட சேர்ந்து இருக்கிறார். ஏழாம் வீட்டை குருவினுடைய பார்வை இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு அனுகூலமான காலகட்டம். கூட்டு தொழில் செய்கின்ற முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி. கூட்டு தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பாருங்க, இந்த காலகட்டங்களில் பலன் கொடுக்கும். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ரொம்ப நாளாக கூட்டு சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், இன்னொரு மூன்று மாதங்கள் கழித்து ஆரம்பிக்கக்கூடிய தொழில் ஆறு மாதங்களுக்கு பிறகு செய்யக்கூடியதை நாங்கள் இப்போ இருந்து முயற்சி செய்கிறோம், ஒரு கூட்டாக எல்லாரும் சேர்றோம், ஆனால் பலன் கொடுக்கலைன்னு நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதம். குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டில் கிடைச்சிருது. குரு செவ்வாயினுடைய சேர்க்கை அந்த இடத்துலையே ஜென்ம ராசியிலேயே இருக்குது. இதுவும் ரொம்ப விசேஷம். குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் இருக்குது, ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. அற்புதமான மாதம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம், ஆங்கில மாதம் அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, அரசாங்க அனுகூலம், பெண் வர்க்கத்தால் ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல பெண் வர்க்கத்தால் ஆதாயம், மனைவியால் ஒரு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம்.
உறவினர்களுடைய வருகை, உங்களுடைய வீட்டிற்கு உறவினர்களுடைய வருகை இருக்கும். விருந்து கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் எல்லா மகிழ்ச்சியான விஷயங்களும் நடக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உறவினர்களுடைய வருகை, விருந்து எல்லாம் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருத்தல், மனைவிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வெற்றி. இதை விட சிறப்பான ஒரு விஷயம் என்ன இருக்குது? நமக்கு பொருளாதாரம் ஒரு விஷயத்தை கவனிப்போம். ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்குரிய புதன் நான்காம் வீட்டில், இது கல்வியை சொல்லக்கூடியதும் இரண்டாம் வீடு, வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் வீடு, பொருளாதாரத்தை சொல்லக்கூடியது ரெண்டாம் வீடு. இரண்டுக்குரிய புதன் பகவான் நான்காம் வீட்டிலே இருக்கின்றார். அற்புதம் தானே. புதிய மனையினுடைய சேர்க்கை, மனை புதிது புதிதாக மனை வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடியது, நண்பர்களால் ஆதாயமான விஷயங்களெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இது ஒரு அற்புதம் தான். ஐந்தில் கேது பகவான் இருந்தாலும் குருவினுடைய ஐந்தாம் பார்வை கேதுவின் மீது இருப்பதால் பாதிப்புக்கள் எல்லாம் இல்லை. பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு லாபத்தை கொடுக்கின்றார். அதே போல ஒரு சின்ன குறிப்பாக மட்டும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ரிஷபராசி நண்பர்கள் சின்ன சின்ன விரயங்கள் எல்லாம் நடக்குதே இப்படியெல்லாம் யோசிக்கலாம். ஏன்னா பன்னெண்டுக்குரியவர் ஜென்ம ராசியில் இருப்பார், செவ்வாய் ஜென்ம ராசியில். ஆனால் நடக்கக்கூடிய விரயங்கள் குரு செவ்வாயோடு சேர்ந்திருப்பதால் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய காலமாக எடுத்துக்கலாம். சுப செலவுகள், வாகனம் வாங்கிறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகளுக்கு இந்த காலகட்டத்தை ஏற்ற காலமாக நினைச்சுக்கலாம். ஒரே அசுப விரயங்கள் எல்லாம் குறையக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவான் வக்ரமாகிறார். உங்களுக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, வக்ரமாயிட்டார். விரயங்கள் எல்லாம் குறையக்கூடிய காலம். நிறைய விரயங்கள் நடந்துருச்சு, எடுக்கக்கூடிய முயற்சியில் நிறைய விரயங்கள் செய்துட்டோன்னு நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கெல்லாம் விரயங்கள் குறையக்கூடிய காலம். விரயாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கிறார். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலம். சும்மாவே செலவாயிட்டே இருந்தது, சும்மாவே எங்களுடைய பொருள்கள் எல்லாம் விரயமாச்சு அப்படி நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம் இந்த ஆகஸ்ட் மாதம். அவருக்கு நான்காம் வீட்டு மேலேயும் பார்வை இருந்தது. அவருடைய ஏழாம் பார்வை நான்காம் வீட்டில் இருந்தது. முன்பே நான்காம் வீட்டில் சூரியன் வர்றது விசேஷம், நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது விசேஷம், நான்கிலே புதன் இருப்பது விசேஷம். இதெல்லாம் பார்த்தோம். இதை விட இன்னொரு சிறப்பாக நான்காம் வீட்டை பார்த்த சனி பகவான் வக்ரமாகிறது இன்னும் விசேஷம். தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். உங்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். தாயாருக்காக செய்த செலவுகள், மருத்துவ விரயங்கள் எல்லாம் குறையும்.
சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டதெல்லாம் இட இடத்தினாலையும் வாகனத்தாலையும் செய்த விரயங்கள் எல்லாம் மாறக்கூடிய காலம். அற்புதம் தானே. அதே போல் ஏழாம் வீட்டிலையும் சனி பகவானுடைய பார்வை இருந்தது. அதனால தான் முன்பே பார்த்தோம், ஏழாம் வீட்டிற்குரிய செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கிறார், சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார்னாவே திருமணத்திற்கு அனுகூலமான காலகட்டம். இதை முன்பே பேசினோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா தொழிலில் சிறிது கவனமாக இருக்கணும். பத்தாம் வீட்டிற்குரிய சனி பகவான் வக்ரமாகிறதால இறைவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இறைவனை பற்றிக்கணும் இந்த காலகட்டத்தில். ஒன்பதாம் வீட்டுக்குரியவனும் அதே சனி பகவான் தானே. இறை வழிபாட்டை விடக்கூடாது. தொடர்ந்து நமக்கு நேரம் கிடைக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் நம்ம நிறையா வழிபாடுகள் எல்லாம், நிறைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் நம்முடைய நேயர்களுக்காக நிறையா சொல்லியிருக்கோம். இதிலும் குறிப்பாக கோவிலில் வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வரக்கூடிய ஏதோ ஒரு இடத்தில் அமைதியாக கண்களை மூடி இறைவனை புருவ மத்தியில் நினைத்து ஒரு பதினைந்து நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. இது ரொம்ப அவசியம். தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படும், ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். சரி, எந்த கோவிலில் செய்யலான்னு ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? தொழிலில் அபிவிருத்தி ஆகணும்னா பைரவர் வழிபாடு, பைரவர் கோவிலில் வழிபாடு தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் இருக்குதோ அப்பெல்லாம் போங்க. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போகணும் இந்த கோவிலுக்கு போகணும்னு இல்லை, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் எப்பொழுது உங்களால் வழிபாடு செய்ய முடிகின்றதோ அப்பெல்லாம் போங்க. தொடர்ந்து ஆனால் வழிபாடு பண்ணுங்க. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தியானம் செய்து பழகுங்க. இறைவனை ஒரு நிலையாக ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்து பழகுங்க. இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக தொழிலில் ஒரு அபிவிருத்தி கிடைக்கும். அதே போல மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. கோ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு பண்ணீங்கன்னாவே போதும். அங்கே போகணும், செலவு பண்ணிட்டு இங்கே போகணும், இதெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலில் வெள்ளிக்கிழமை முதல் ஓரையில் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதம். இந்த இறைவனுடைய வழிபாடு தியானத்தோடு சேர்த்து இருந்ததுன்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் எல்லாம் இன்னும் அற்புதமான பலன்களாக, உயர்வான பலன்களாக கிடைக்கும். சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம பேசக்கூடியது பொது பலனாக இருந்தாலும் இறைவனுடைய வழிபாடும் கொஞ்சம் தேவைங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்ததுன்னா இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கூடி வரும். நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்காக ஜனனகால ஜாதகத்தையும் கோல்சார பலனையும் ஒப்பிட்டு சில காணொளிகள் எல்லாம் பதிவு பண்ணிகிட்டே வரோம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பொது பலன்களை பார்த்தோம். அந்த தனி காணொளியும் பாருங்க. ஜனனகால ஜாதகத்தையும் கோல்சார கிரகங்களையும் இணைவு செய்து சில குறிப்புகள் பேசுவோம். இன்னும் பலனாக இருக்கணும், இன்னும் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட தொடர்ந்து பல பதிவுகள், பல காணொளிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். கோல்சாரத்தினுடைய பலனையும் ஜனனகால ஜாதகத்தோடு கோல்சாரத்தை எப்படி பொருத்திக்கலாம், எது எதெல்லாம் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், இதற்காக ஒரு சில காணொளிகள், எந்தெந்த காலகட்டங்களில் நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும், இதுக்காக பல காணொளிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான அற்புதம்தான். வெற்றி மேல் வெற்றி ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். முயற்சி வெற்றியாக்குங்கிறத ரிஷபராசி நண்பர்கள்ட்ட நாமும் கற்றுக்குவோம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.